ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் ஆடை எடுத்தான் அரை ஆடை எடுத்தான் என்று அறைகின்றீர், என் தலைமேல் சூட எடுத்தான் என்று சொல்கின்றேன். நாடறிய இவ்வழக்கை யார்வாள் இசைத்து அறுத்து கொள்கிற்பாம் அவ்வையற்ற அம்பலத்தான் கால் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆடை எடுத்தான் என்று அறைகின்றீர். அறைகின்றீர் என்றால் திரும்ப திரும்ப கூறுதல். ஆடுதல் என்பது காற்றின் இயக்கம். உலகம் தோன்றியது முதல் அனாதியான இறைவன் பேரொளி, பெரும் ஜோதி, பேரறிவு தன்னை காட்டாது தான் இயக்க தடையற்ற இயக்கமாகிய அனாதியான காற்று இயங்குகிறது. இது தனி சிவம், தனி சக்தி. பேரறிவும் பேராற்றலும் கூடி அருட்சக்தியாக உலகை இயக்குகிறது. காலமும் நியதி காட்டி எவ்வுயிரையும் தலைக்கச் செய்பவர் உண்மை கடவுள் ஒருவரே. விஞ்ஞான அறிவுக்கு ஏற்றாற்போல் மெய்ஞான அறிவையும் வழங்கி உயிர்களை தலைக்கச் செய்கிறார். அந்த காலத்தில் தூது, ஒற்றன், புறா சென்றது. பின்னர் காற்றின் அலைக்கற்றை வைத்து வானொலி பெட்டி வந்தது. பின் தந்தி, தொலைதூர தொடர்பு, சிறிய அலைபேசி வருகிறது. படிப்படியாக அதுபோல் சனாதன தர்மம் என்பது அழிவில்லாத அறத்தை கூற சைவ சைவம் வைஷ்ணவம் வருகிறது. இது நற்குணம் அடிப்படையாக கொண்டு கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், ஒழுக்கம், ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவாரண்யம் அடிப்படையாக கொண்டு மேற்கூறியவை சொல் யாவும் பொருளை அடிப்படையாக கொண்டு அக அனுபவம் குணம் தங்கமாக மாறணும். அதுபோல் இதை போற்ற நால்வர் வைஷ்ணவத்தை அடிப்படையாக கொண்டு பன்னெண்டு ஆழ்வார்கள் உதயமாகி அறம் வளர்க்கின்றனர்.
இந்த காலம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன். பின்னர் மதம் வருகிறது. மத தலைவர் தன் யோக ஞான அக அனுபவ அடிப்படையில் குணத்தை நிற்குணம் செய்து மலமற்றவராய் அறம் வளர்க்கின்றனர். மதம் தொடர்ந்து வேதம் ஆகமம் அறம் வளர்க்கிறது. வேதம் வேதவியாசர் ரிக் யசுர் சாம அதர்வேதனம் அதர்வண வேதம் படிக்கிறார். இதன் முடிவு சாமீப சாரூப சாலௌக சாயுச்ச பதவி என்றன. சைவ ஆகமம் இருபத்தெட்டு வருகிறது. சாத்திரத்தில் உயர்வாக போற்றுகப்படுவது சிவஞான போதம். மிகப்பெரிய இதிகாசம் ராமாயணம் மகாபாரதம் வந்து அறம் வளர்க்கிறது. அடுத்து புதா புராணங்கள் வேதவியாசர் அறம் வளர்க்கிறார். இதைத் தொடர்ந்து புத்தர் சமணர் அறம் வளர்க்கினர். பின்னர் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன் சங்கரர் மும்மத கொள்கை கூறி அறம் வளர்க்கிறார். இதைத் தொடர்ந்து ஆறு தரிசனம். வைசேடிகம் உலகிற்கு முதற்காரணம் அணுக்களே, நியாயம் யுக்தியை இதன் அடிப்படை, யோகம் பதஞ்சலி முனிவர் அஷ்டாங்க யோகம், சாங்கியம் மூலப்பகுதியும் ஆன்மாவும் உண்டு, பூர்வ மீமாம்சம் வேதம் அனாதி அதுவே பிரமாணம், உத்தர மீமாம்சம் அதற்குரிய பதிலை கூறி அறம் வளர்க்கிறது. ஆலயம் உதயமாகிறது. ஆலயத்தில் உருவம் உரு அருவம் அருவம் என அறம் தொடர்கிறது. இந்த அறத்தை வளர்த்த தை இந்த அறத்தை வளர்த்த தமிழ் தெய்வ புலவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது என்றார். அதேபோல் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் திருமூலர் அவனை அன்றி அமரரும் இல்லை, அவனை அன்றி அருந்தவும் இல்லை, அவனை அன்றி மூவரால் ஆவதும் ஒன்றில்லை, அவனன்றி ஊர் புகும் முறை அறியோமே என பாடுகிறார். தாங்கள் அறம் வளர்த்து தங்கள் யோக அனுபவம் பனிரெண்டாம் படி அனுபவத்தை ஆகாஷ்தலம் சிதம்பரம் நடராஜன் நடனம் ஆடுகின்றனர் என்றனர். ஔவையார் இதனை மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பி கருத்து அறிவித்து, அதாவது கால் என்பது காற்றாய் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குதியாமை. அவ்வாறு மரணத்தை வென்றவர்கள் முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். மூலாதார உயிர் பொருள் மந்திரம் ஓம். காற்றின் இயக்கம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், விசுத்தி, ஆக்ஞை, அநாதகம், நிராதாரம் வரை சென்று இந்த காற்றின் இயக்க ஓசையை தன்னுள் கேட்டனர். இது அவரவர் சிற்சபை அனுபவம். சிதம்பரம் சிறிய அம்பலத்தில் நடராஜர் தன்னுள் கேட்ட நாத அனுபவம் ஆடல் வல்லான் விந்துவும் நாதமும் கூடியதால் சிற்சபை மேல் இருபத்தி ஒன்றாயிரத்து அறுநூறு தங்க ஓட்டுடன் அமைத்து பொற்சபையினுள் சிற்சபையில் சிதம்பர ரகசியம் உள்ளது என்றனர். இது பூர்வ ஞான சிதம்பரம். எல்லா ஞானியரும், எல்லா மதத் தலைவர்களும், எல்லா சித்தர்களும், எல்லா யோகியர்களும், எல்லா முனிவர்களும், எல்லா முத்தர்களும் மூவரும் சிற்சபைதான் கூறுகின்றனர் என நம் ஐயா ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறாம் பாடலில் எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் என்பது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. ஆக ஐயா எல்லாவற்றையும் அறிவி உயர் காண்பவர். ஆடை எடுத்தான் என்று அறைகிறீர், உண்மைதான். ஆளால் என்று என் தலைமேல் சூட எடுத்தான் என்று சொல்கின்றேன். சொல் என்பது வாசகம், வாசகம் என்பது சொல், வாச்சியம் என்பது பொருள். வாச்சியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லின் அர்த்தம் பொருள் தெரிந்து கொண்டு இடைவிடாது பயிற்சி செய்து இறை அக அனுபவமாகி அந்த லட்சியம் குறிக்கோள் அடைய பெற்று உரைப்பது. பெருமானின் இறை அக அனுபவம் என் தலைமேல் சூட எடுத்தான் என்று சொல்கின்றேன். தலையில் பூ சூடுதல் என்றால் நாமை பூவை பொருத்தணும். இயற்கை உண்மை தனித்தலைமை பதியாகிய கடவுள் தன்னை வள்ளலார் மூலம் அறிமுகம் செய்கிறார். இதுவரை இவரை பற்றி எந்த அருளாளருக்கும் தெரியாது. மூவாயிரத்தி ஐநூ முந்நூற்றி ஐம்பத்தி மூணாம் பக்கம் சிருஷ்டி நியாயம் எட்டு என்ற தலைப்பில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சாம் பக்கம் அண்ட பிண்ட பூரண பாவன அனுஷ்டான விதியில் அண்டத்தில் அகம் அக்னி, பிண்டத்தில் அகம் ஆன்மா, அண்டத்தில் அகப்புறம் சூரியன், பிண்டத்தில் அகப்புறம் ஜீவன், அண்டத்தில் புறம் சந்திரன், பிண்டத்தில் புறம் கரணம், அண்டத்தில் புறப்புறம் நட்சத்திரம், பிண்டத்தில் புறப்புறம் இந்திரியம். ஆக இந்த எட்டு இடமும் கடவுள் பிரகாசம் காரியத்தால் உள்ளது. காரணத்தால் உள்ள இடம் அண்டத்தில் பரமாகாசம், பிண்டத்தில் புருவமத்தி. காரிய காரணமாக உள்ள இடம் அண்டத்தில் மின்னலிடி, பிண்டத்தில் விந்துநாதம். இது அல்லாது பாரோடு விண்ணாய் பரந்ததோர் ஜோதி என்றும், ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்றும் மேற்குறித்த ஆகாய ஆன்ம பிரகாசமே ஞானசபை. தலை உள் ஆன்ம அணு ஒளி பிரகாசம், அந்த பிரகாசத்தின் உள் பிரகாசம் கடவுள் உள்ளொளியின் அசைவு நடனம். இந்த அமைப்பு எல்லா உயிரினும் இறைவன் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளார். இதனை அகவலில் நம் பெருமான் உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்து உயிர் நலம் பரவுக என்று கடவுள் உரைத்ததாக கூறினார். இவர் எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளதால் அந்த உயிரின் முதல் துன்பம் பசி, அதை போக்க தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழை பசியை போக்க அன்னவரையும் செய்தார். அதனால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இது மனதின் செயல்பாடு, காற்றின் இயக்கம். இந்த ஆற்றல் இவர் தொடர்ந்து அன்னவரம் செய்தால் பாரசக்தியின் துணையால் ஆற்றல் ஆன்ம ஒளியாகிய அறிவு இயக்கத்துடன் கூடியது. இப்போ ஆன்மா பிரகாசத்துக்குள் பிரகாசம் கண்டது. இது இரண்டாம் நிலை.
தன்னுள் இப்போ ஆன்ம ஆன்ம ஒளியுடன் இறைவனின் அருள் ஒளி கூடியதால் தன்னுள் காண்கிறார் இறை அக அனுபவம், அதாவது ஞான சபையாகிய தன் தலை உள் புருவமத்தியில். அதனால் சத்திய ஞான சபையை வடலூர் பெருவழியில் எண்கோண அமைப்பில் அமைத்தார். இவன் செயல்ப இவரின் செயல்பாடு கடவுளுக்கு திருப்தியானது. மேலும் அருள் ஒளி இவருடன் கலந்ததால் அதனால்தான் என் தலைமேல் சூட எடுத்தான் என்கின்றார். இந்நிலை யாவும் ஜிவகாருண்ய வல்லபத்தால் கண்டு கனிந்து கடவுள் நிலை அறிந்து அம்மயமான முதல்வர் நம் வள்ளல் பெருமான் ஒருவரே. அவ்வையற்ற அம்பலத்தான் கால். குற்றமற்ற கடவுளை என் மனதில் செயல்பாடாகிய கால் எனும் காற்றின் இயக்கத்தால் ஜிவகாருண்யம் செய்து பெற்ற நிலை நான் யாரிடம் கூறி புரிய வைக்க முடியும் என கேட்டு எனக்கும் இறைவனுக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தம், இதை நீங்கள் செய்து செயல்பாட்டு கொண்டு வந்து தினசரி ஜீவகாருண்யம் செய்து இது உங்களுக்கு இறை அக அனுபவமாகும் பொழுது உங்களுக்கு புரியும் என்று நம் குருநாதர் கூறுகிறார். நம்புவோம், செயல்படுவோம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.